ஐம்பது ஓவர் கூட சர்வே பண்ண முடியாமல் பீத்தர பயிலுக வந்துட்டு தோத்துட்டானுங்க என்றே சொல்லாங்க டீம் இந்தியா. அதுவும் என்ன சொல்கிறது, T twenty world cup champion team India and T twenty world கப்பில் முதல் சுற்றுல கூட தகுதி பெறாமல் வெளியே போன டீம் இலங்கை. ஓகேவா, இலங்கை டீம் வந்துட்டு ஒரு ஸ்டேபிள் இல்லாமல் இருந்தாங்க. ஜெயசூர்யா வந்துட்டு ஒரு ஹோப் பண்ணிட்டாருன்னு வைங்களேன், அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணிடலாம். மிகப்பெரிய இந்திய டீமை இருபத்தி ஆறு ஆண்டுக்கு பிறகு டாமினேட் பண்ணியிருக்காங்க. ஒரு முழுமையான தொடரை வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பதிவு பண்ணி பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு சல்யூட் பண்ணிடலாங்க. இந்திய அணிக்கு வேணும். ஓகேவா, இந்த மாதிரியெல்லாம் தோத்தாதான் இந்த ஐபிஎல் போதிலிருந்து வெளியே வந்து இவங்கெல்லாம் கரெக்டாக சர்வே பண்ணுவாங்க என்றே சொல்லலாம். இந்த தோல்வி வந்துட்டு தேவைதாங்க. மூணு ஓடிஐ போட்டியில் ஒன்று டை, இரண்டு மேட்ச் வந்துட்டு ஸ்ரீலங்கா வின் பண்ணி ஒரு சரித்திரம் பதிவு பண்ணியிருக்காங்க. முதன் முறையாக இலங்கை இந்திய டீமை நூறு ரன்கள் வித்தியாசத்தில் வந்துட்டு பீட் பண்ணியிருக்காங்க மூன்றாவது ஓடிஐ மேட்ச் வின் பண்ணி அண்ட் இந்த சீரீஸையும் பீட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு அதாவது இலங்கை இருநூத்தி நாற்பத்தெட்டு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. நம்ம இருபத்தி ஆறு ஓவர் தாங்க, இருபத்தி ஆறு ஓவர் கூட முடியலை. பட் அவங்க ஆல் அவுட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். இலங்கை ஒரு பயம் ஒழுங்காக விளையாடல. இந்த இந்த மேட்ச்சில் இந்த சீரீஸில் ஒழுங்காக விளையாண்டது ரோஹித் சர்மா தான். அதற்கு காரணம் இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு ரோஹித் சர்மாவே சில பாயிண்ட்டை சொல்லிட்டு அவர் கேப்டன்சியை ரிசைன் பண்ணியிருக்காருங்க. அதாவது பறிபோன இந்திய மானம் கை ஓங்கிய கம்பீர். அதாவது மேட்ச் தோத்த பிறகு இந்திய டீம் இளம் பிளேயர்களை மிகப்பெரிய லெவலில் கை ஓங்குற லெவலுக்கு போயிருக்காருங்க. சேம் டைம் இலங்கை பிளேயரையும் கடுமையாக கொஞ்சம் ஸ்லட்ஜிங் பண்ணியிருக்காரு நம்ம கௌதம் கம்பீர். இது குறித்து அதாவது ரோஹித் சர்மா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது கௌதம் கம்பீர் பயிற்சியாளராக வந்தது இந்திய டீம் பிளேயர்களுக்கு ஒரு தொண்ணூறு சதவீத பிளேயர்களுக்கு வந்துட்டு பிடிக்கல. அதுதான் உண்மையான நிதர்சனம். அதனால தான் இவ்வளோ பெரிய தோல்வி. அதாவது உள்ளுக்குள்ளே இருந்தே அவரை பழி வாங்குறாங்க. கொஞ்சம் சிடு சிடுன்னு இருக்காரு. இப்போ உள்ள இளம் பிளேயர்கள் வந்துட்டு ஜாலியாக இருக்க விரும்புவாங்க. இவங்களுக்கும் அதாவது டூ கே கிட்ஸுக்கும் எயிட்டி கிட்ஸுக்கும் செட் ஆகுமாங்க. அதைத்தான் இவர் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது வந்துட்டு சாத்தியப்படாது. கௌதம் கம்பீரை எனக்கு பிடிக்கும் யா, ஆனால் டீமில் இருக்கும் பத்து பிளேயருக்கும் பிடிச்சாதானே அந்த டீம் வந்துட்டு சர்வே பண்ண முடியும். ஏன்னா ஒரு பிளேயர் விளையாண்டு ஜெயிக்க முடியாது, ஒரு டீமில் பதினோரு பிளேயர் விளையாடணும். கௌதம் கம்பீரோட செயல்பாடுகள் வந்துட்டு ஏன்னா அவர் முன்னாடியே முன்ஜென்ம பகை இருக்குங்க விராட் கோலிக்கு, கே எல் ராகுலுக்கு. கே எல் ராகுலும் கௌதம் கம்பீரும் எல்எஸ்ஜியில் விளையாண்டு மோதினதுனால தான் இவரை வெளியே அனுப்பினார் கே எல் ராகுல். அவர் சாந்த சு சுபருவி, இவர் வந்துட்டு சாது மிரண்டா காடு கொள்ளாது, செட் ஆகாதுன்னு கௌதம் கம்பீரை வெளியே அனுப்பிட்டாருன்னு வைங்களேன். இப்படி ஏகப்பட்ட பேரை ஐபிஎல்ல பகைச்சிருக்காருங்க. பட் ஐபிஎல்ல விளையாண்ட பிளேயர்கள் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா, இவங்க வந்துட்டு ஜாலி மோட்ல இருக்காங்க. ஜாலியாக ஒரு பயிற்சியாளர் வரணும். இவர் சிடு சிடுன்னு இருக்காரு, ஏகப்பட்ட வாக்கியாவரத்து சண்டை இருக்கு. இவரை வேணுமென்றே உள்ளுக்குள்ள இருந்து பழி வாங்குறாங்க சீனியர் பிளேயர்கள். அது எனக்கு வெளிப்படையாக தெரியும், சொல்ல முடியாது. பட் இந்த ரிசல்ட் தான் அதற்கு ஒரு மிகப்பெரிய ரிசல்ட் என்று வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க. அதாவது கௌதம் கம்பீர் மேலே எனக்கு பகை இல்லை, அவர் ஏகப்பட்ட பேரை பகைச்சு வச்சிருக்காரு. அதுதான் வந்துட்டு இலங்கைக்கு எதிராக வந்துட்டு இவ்வளோ பெரிய தோல்வியை சந்தித்து உள்ளோம் என ரோஹித் சர்மா ஒரு பாயிண்ட் சொன்னாலும் நூற்றுல என்னங்க சொல்றது ஆயிரத்தி ஒரு பாயிண்ட் கரெக்டாக சொல்லியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா இலங்கைக்கு எதிராக பாருங்க மோசமான தோல்வி, ஒரு நூறு ரன் வித்தியாசத்தில் தோத்தது இதுவே முதன்முறைங்க. இந்த தோல்வி தொடரக்கூடாதுன்னு தான் கௌ ரோஹித் சர்மா தோத்த பிறகு வெளிப்படையாக அந்த பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஒன்று கௌதம் கம்பீர் இருக்கணும், இல்லை வந்துட்டு நான் இருக்கணும். அவர் இருந்தால் என்ன வெளியே அனுப்பிடுங்க, நான் வேணும்னா அவரை வந்துட்டு வெளியே அனுப்பிடுங்க. இது இந்த ரெண்டில் ஒரு முடிவு எடுத்தால் தான் இந்திய டீம் வந்துட்டு ஃபியூச்சரில் வெற்றியை சந்திக்கும் என வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க. நம்ம ஹிட்மேனோட இந்த பதிவு வந்துட்டு போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பேசியிருக்காரு. இது கரெக்டானா உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.